வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்னைக்கு தேதி 26ங்க, திங்கக்கிழமை. கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் நிலவரம். இது காலைல 4:30 மணிக்கு எடுத்தது. அப்படி எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. 26ஆம் தேதி ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து 27ஆம் தேதி ஸ்லாட்டில் 6966 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட ஒரு 7000 டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. இது காலைல 4:30 மணிக்கு எடுத்தது. இரவு 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. 4 மணிக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருது. ரெகுலராகவே 4 மணிக்குள்ளேயே முடிஞ்சிருது. அதுக்கு முன்னாடியே முடியுதாங்கிறது தெரியல. பட் 4 மணிக்கு மேலே பார்க்கும்பொழுது இன்றைக்கி ஸ்லாட் முடிஞ்சு அடுத்த நாள் காலைல ஸ்லாட் கொடுத்துட்ருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அதுக்கப்புறம் அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 15,000 டிக்கெட்டு, நாளைக்கு காலையில் ஒரு 15,000 டிக்கெட்டு, அப்ராக்சிமேட்டாக ஒரு 30,000 டிக்கெட் கொடுக்குறாங்க. இது கூட்டத்தை பொறுத்து இது மாறுங்க. அது அந்த மாதிரி கொடுக்குறதுல இன்றைக்குள்ள ஸ்லாட்டு மத்தியானம் 3 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாளை காலையில் 4, 5, 6ன்னு 3 ஸ்லாட் கொடுப்பாங்க. அதில் 6966 டிக்கெட், கிட்டத்தட்ட ஒரு 7000 டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. இது காலைல 4:30 மணிக்கு எடுத்தது. மறுபடியும் திரும்ப ஒரு 5:30 மணி 6 மணிக்கு எடுத்து பார்க்கலாங்க. இது காலைல 5:30 மணிக்கு எடுத்ததுங்க. 5:30 மணி 1 ஹவர் கழித்து பார்க்கும்போது 2383 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட ஒரு 2400 டிக்கெட் அவைலபிள் இருக்குது. 7000 டிக்கெட்லேருந்து இப்போ 2400 டிக்கெட் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4400 டிக்கெட்டு, 4600 டிக்கெட்டு கிட்டத்தட்ட போயிருக்குங்க 1 ஹவரில். இது கன்ஃபார்மாக திருப்பதியில் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 4600ங்கிறது ஒரு 5000 டிக்கெட் வச்சிங்களேன், அவ்வளோ கூட்டம் திருப்பதியில் இருக்குது. டிக்கெட் வாங்குறதுக்கு இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு 6:30 மணிக்குள்ளார கன்ஃபார்மாக அந்த டிக்கெட் எதுவுமே இருக்காதுங்க, வாய்ப்பு கிடையாது. 6:30 மணிக்குள்ளே கன்ஃபார்மாக முடிஞ்சிடும். அலிப்பரி நடப்பாதை வழியாக போகிறதுக்கு தனியாக டோக்கன் எதுவும் கிடையாதுங்க. திவ்ய தர்ஷன் டோக்கனுங்கிறது அலிப்பரி நடப்பாதை வழியாக போகிறவங்களுக்கு கிடையாது. கீழே எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் அலிப்பரி நடப்பாதை வழியாகவும் போகலாம், இல்லை பஸ்ஸில் போகலாம், காரில் போகலாம். அது நம்மளோட விருப்பம். அது அலிப்பரி நடப்பாதைக்கு திவ்ய தர்ஷன் டோக்கன் இது வரைக்கும் இஷ்யூ பண்ணல. பட் ஸ்ரீவாரிமெட்டு நடப்பாதையில் திவ்ய தர்ஷன் டோக்கன் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு நாளைக்கு 5000 டிக்கெட் கொடுக்குறாங்க. இது காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்கு அந்த நடப்பாதை திறந்திருக்கும். இது காலைல 6 மணிக்கெல்லாம் அங்கே டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கன்ஃபார்மாக ஒரு 1 ஹவருக்குள்ளார அந்த டோக்கன் கொடுக்குறது முடிஞ்சிருதுங்க. வெறும் 5000 டிக்கெட் அப்படிங்கும்போது கன்ஃபார்மாக 1 ஹவரில் முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் ஒரு பிஃபோராக ஒரு 5:30 மணி 5:45 அங்கே இருந்தீங்கன்னா போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பதியிலேருந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அங்கே ஸ்ரீவாரிமெட்டு போகிறதுக்கு டிடிடியோட இலவச பஸ் இருக்குது. அது தவிர ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு, ஷேர் ஆட்டோன்னு நிறையா இருக்குது. திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க அந்த ஸ்ரீவாரிமெட்டு நடப்பாதை. மேலே ஏறத்துக்கு 2388 படிகள், 2.1 கிலோமீட்டர் தூரம். நடந்து போகணும்னு வச்சிங்களேன், நிற்காமல் போகணுன்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் மேலே போய் சேர்ந்துடலாம். கீழே வந்து படி ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். அந்த பெருமாள் கோயிலை தாண்டின உடனே அந்த இடத்துல டிக்கெட் கவுண்டர் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து நீங்கள் ஆதார் கார்டை காமிச்சு டிக்கெட் வாங்கிக்கலாம். அதை எடுத்துகிட்டு போயிட்டு 1240வது படியில் அங்கே ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணணும். நடந்து வரவங்களுக்கு மட்டும்தான் அந்த திவ்ய தர்ஷன் டோக்கன். அது வந்து ஸ்ரீவாரிமெட்டில் அமல்படுத்தியிருக்காங்க. அதை நீங்கள் 1240வது படியில் போய் ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே ஏறி போய் அன்றைக்கி சாயந்தரத்தில் ஸ்லாட் போட்டு கொடுத்துருப்பாங்க. அன்றைக்கி ஈவினிங்குள்ளே சாமி தரிசனம் பார்க்கலாம்.
இது நடைபாதையில் போகிறதா, திவ்ய தரிசனம் வாங்கிட்டு போகிறதுனா இந்த மாதிரி தாங்க நீங்கள் போக முடியும். அது இல்லைன்னா எஸ்எஸ்டி டோக்கன், அது வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, கீழே கொடுக்குற டோக்கனை வாங்கிட்டோம்னா நீங்கள் எப்படி வேணாலும் போகலாம். திருப்பதிக்கு ஸ்ரீவாரிமெட்டு வழியாகவும் போகலாம், அலிப்பிரி நடைபாதை வழியாகவும் போகலாம். அதுக்கு வந்து இடையில ஸ்கேனர்லாம் கிடையாது, டைம் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த டயத்துக்கு முன்னாடி 1 ஹவருக்கு முன்னாடி ரிப்போர்ட் பண்ணோம்னா 3 மணி நேரத்துலேருந்து ஒரு 5 மணி நேரத்துக்குள்ளே சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். இது கூட்டத்தை பொறுத்துங்க இது. அதுக்கடுத்தது நவம்பர் மாதம் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கான புக்கிங் எல்லாமே புக்கிங் முடிஞ்சிச்சிங்க. இது 300 வருஷ சிறப்பு தரிசனம் வரைக்கும் எல்லாமே முடிஞ்சிச்சு. அக்காமடேஷன் கோட்டாவும் முடிஞ்சிச்சு. இதில் திருமலையில் அக்காமடேஷன் கிடைக்காதவங்க கீழே திருப்பதியில் தங்கலாம். அதாவது டிக்கெட் வச்சுருக்கவங்க மட்டும்தான் திருமலையில் ரூம் எடுக்க முடியும். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களுக்கு திருமலையில் ரூம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கீழே திருப்பதியில் ரூம் இன்னும் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் வந்து டிக்கெட் திருப்பதியில் வந்து ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஒன்று வந்து டிக்கெட் ஹோல்டருக்கு ஒன்று, டிக்கெட்டு இல்லாதவங்களுக்கு ஒன்று, ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் டிக்கெட் உள்ளவங்களுக்கு உள்ள கோட்டா சீனிவாசம், மாதவம் இது ரெண்டுலேயுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இன்னமும் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் திருமலையில் நவம்பர் மாதத்துக்கு டிக்கெட் புக்கிங் வச்சுருந்தீங்கன்னா அந்த டேட்லேயோ இல்லை அதுக்கு முதல் நாளோ நீங்கள் கீழே திருப்பதியில் தங்கிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இன்னமும் இருக்குது, இன்னமும் அவைலபிள் இருக்குது. சீனிவாசம், மாதவம் ரெண்டு பில்டிங்லேயுமே அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நவம்பர் மாதம் மொத்தம் முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா 26ஆம் தேதி இன்றைக்கி வந்து லோக்கல் டெம்பிள் சேவா கூட புக்கிங் ஆரம்பிக்குது. அது தவிர திவ்ய அனுக்கிரக ஹோமம் அப்படின்னு சொல்லி அலிப்பதி நடபாதை பக்கத்தில் நடக்கிற ஒரு ஹோமத்தில் கலந்துக்கிட்டு அதன் மூலமாக அதுக்கப்புறம் அன்றைக்கி மத்தியானமாக போய் 300 ரூபா சிறப்பு தரிசனம் மூலமாக சுவாமி தரிசனம் பார்க்கலாம் திருமலையில். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உள்ளதுக்கு அதற்கான புக்கிங் இன்றைக்கி ஆரம்பிக்குதுங்க. இது வந்து 3 மாதம் முன்னாடி அட்வான்ஸ் புக்கிங் கிடையாது. இது வந்து செப்டம்பர் மாதம் அடுத்த மாதத்துக்கான புக்கிங் இப்போ ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கிறாங்க. ஆகஸ்ட் 26. நார்மலாக ஆகஸ்ட் 25 தான் ஆரம்பிப்பாங்க. நேற்று சண்டேங்கிறதுனால நேற்று ஆரம்பிக்கல, இன்றைக்கி 26 ஆரம்பிக்கிறாங்க. இது காலைல 10 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. சீனிவாச திவ்ய அனுக்கிரக ஹோமம் அப்படின்னு சொல்லி நீங்கள் புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா லோக்கல் டெம்பிள் சேவான் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா வரிசையாக எல்லா கோயிலும் காட்டும். சீனிவாச திவ்ய அனுக்கிரக ஹோமம் அலிப்பரின்னு போட்டிருக்கோம். அதுக்கடுத்தது திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயில், அப்புறம் சீனிவாச மங்காபுரம் கோயில், வரிசையாக எல்லா கோயிலும் போட்டிருக்கோம். அதில் இந்த சீனிவாச திவ்ய அனுக்கிரக ஹோமம் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டேட் ஓப்பன் ஆகும். 30 நாளும் ஓப்பன் ஆகும். காலையில் 8:30 மணி, 9 மணி, 8:30 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. 9 மணிக்கு இந்த ஹோமம் ஆரம்பித்து 11 மணிக்கு நடக்குங்க. இது முடிஞ்ச உடனே அங்கே டிக்கெட்டை அவங்க வாங்கி ஸ்கேன் பண்ணுவாங்க. இங்கேயே ஸ்கேன் பண்ணுவாங்க. அதை வாங்கி இங்கே ஸ்கேன் பண்ண பிறகு 11 மணிக்கு இந்த ஹோமம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நம்ம திருமலைக்கு போயிட்டு மத்தியானம் 3 மணிக்கு 300 ரூபா சிறப்பு தரிசனம் மூலமாக சாமி தரிசனம் பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடி போகலாம். 3 மணிங்கிறது 2 மணிக்கு நீங்கள் போனீங்கன்னா 3 மணிக்கு உள்ளே போயிட்டு 5 மணி 5:30க்குள்ளார வெளியில் வரலாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த சேவையில் இருக்குது. இந்த சேவை வந்து ஒரு ஒரு மாதமும் மொதல் மாதம் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ செப்டம்பர் மாதத்துக்கான புக்கிங் அக்டோபர் இப்போ ஆகஸ்ட்டில் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இப்போ நான் அடுத்த மாதத்துக்கான புக்கிங் இப்போ 26 இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அது இதுவும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் புக் ஆகிடுது. அதனால் இதுவும் ஃபாஸ்ட்டாக தாங்க புக் ஆகும். இதோட டிக்கெட் காசு பார்த்தீங்கன்னா 1600 ரூவாங்க 2 பேருக்கு. சிங்கிளாக இது பண்ண முடியாது, 1600 ரூபா கொடுத்தா பண்ண முடியும். இது ஆண் பெண்ணுன்னு தனித்தனியாக இதெல்லாம் கிடையாதுங்க, யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் மினிமம் 2 பேர் அப்படி தான் இதில் பண்ண முடியும். ஒரு ஆளுக்கு வந்து 800 ரூவான்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு தான் டிக்கெட் சார்ஜ் வரும். அது டிக்கெட் வந்து எடுத்துட்டிங்கன்னா திரும்ப கேன்சல் பண்ண முடியாது. 1600 ரூவாங்க. 2 பேர் சாமி தரிசனம் பார்க்கலாம். ஹோமத்தில் கலந்துக்கிட்டு உடனே நீங்கள் மேலே போய் சாமி தரிசனம் பார்க்கலாம். இது அடுத்த மாதம் அப்படிங்கிறதுனால இதோட விலை வந்து கொஞ்சம் கூட இருக்குது. வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். செப்டம்பர் மாதம் லீவு கிடையாது, செப்டம்பர் மாதத்தில் தான் நான் கண்டிப்பாக சாமி பார்க்கணும், வேறு லீவு கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு அதன் மூலமாக சாமி தரிசனம் பார்க்கலாம். ஆனால் இந்த ஹோமத்தில் நீங்கள் கன்ஃபார்மாக கலந்துக்கிடுங்க. இங்கே ஸ்கேன் பண்ண பிறகு தான் அங்கே உங்களை ஸ்கேன் பண்ணி உள்ளே அலோவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை மட்டும் நீங்கள் கன்ஃபார்மாக தெரிஞ்சுங்க. இதுக்கு அடுத்தது லோக்கல் டெம்பிள் சேவாவில் திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயில், அலமேலு மங்காபுரம் இருக்கு பாருங்கள். அங்கே இருக்கிற பத்மாவதி தாயார் கோயிலில் நடக்கிற உற்சவங்கள்லாம் அதில் ஆன்லைனில் புக் பண்ண முடியும். அதில் முக்கியமான சில சேவைகள் பார்த்தீங்கன்னா சுப்ரபாத சேவை. இது வார நாட்கள் முழுக்க சுப்ரபாத சேவை நடக்குங்க. அது தவிர இது வெள்ளிக்கிழமை மட்டும் ஸ்பெஷலாக தனியாக ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற நாட்களுக்கு ஒரு நாள் ஒரு புக்கிங்கும், ஸோ வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சுப்ரபாதத்துக்கும் வேறு புக்கிங்கும் இருக்கும். ஏன்னா வேறு வேறு தரிசன டைம் இது. அதனால் ரெண்டுக்கும் வேறு வேறு புக்கிங் டைம் இருக்கும். புக்கிங்கும் தனித்தனியாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து கல்யாண உற்சவம், திருச்சானூரில் இருக்கிற கல்யாண உற்சவம் காலைல 10 மணிலேருந்து 11 மணிக்கு நடக்கும். அதற்கான புக்கிங் இப்போ ஆரம்பிக்குது. இந்த 2 சேவைகளுக்குமான புக்கிங். அது தவிர வந்து அந்த கோயில் நடக்கிற பல சேவைகள், அப்புறம் சீனிவாச மங்காபுரத்தில் நடக்கிற சேவைகள், இதுக்கெல்லாம் சேர்த்து புக்கிங் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் லோக்கல் டெம்பிள் சேவா அப்படிங்கிற பேரில் காலைல 10 மணிக்கு ஆரம்பிக்குதுங்க. உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த திருச்சானூரில் இருக்கிற சுப்ரபாத சேவை, கல்யாண உற்சவம், அந்த மாதிரி சேவைகளை கலந்துக்கலாம். அந்த மாதிரி வீக்லி சேவாஸ் இருக்குது. நம்ம திருமலையில் நடக்கிற மாதிரி இங்கேயும் வந்து அஷ்டதள பாத பத்மாராதனா, திருப்பாவாடை சேவை, இந்த மாதிரி சேவைகள் நடக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கலாம். அது ஒரு ஒன்றுக்கும் ஒரு டேட் இருக்குது. அந்த டேட்டில் அது ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி இன்றைக்கி செலக்ட் பண்ணி சாமி தரிசனம் பார்க்கலாங்க. இன்றைக்கே பணம் கட்டிட்டு அதை புக் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதத்துக்கான புக்கிங் இது. இதில் நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக இதில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் சாமி தரிசனம் பார்க்கலாங்க. வாய்ப்பு இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த திவ்யானுக்கிற ஹோமத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி 300 டிக்கெட் கையில் வச்சுருந்தீங்கன்னா, இப்போ அக்டோபர் நவம்பருக்கு நீங்கள் ஏதாவது புக்கிங் 300 டிக்கெட் கையில் வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்க, இந்த திவ்யானுக்கிற ஹோமம் பண்ண முடியாது. ஏன்னா இதுவும் ஒரு 300 டிக்கெட் வழி தான் சாமி பார்க்குறது. அதனால் அதில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் நீங்கள் மறுபடியும் பண்ண முடியாது. ட்ரை பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அக்காமடேஷன் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லி அதற்கான வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் அதற்கான வீடியோ போடுறேன். அதையும் வேணுங்கிறவங்க அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.